Hello friends, Chinna Marumagal சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்தம் பேரை வச்சு இப்போ லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காங்க. அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா ஊராட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கம் தான் சொல்லி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்கவும் போகிறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் செல்விக்கும் தெரிய வருது. தமிழ் செல்வி பயங்கரமாக அவங்க அப்பாவையும் திட்டிடுறாங்க. திட்டிட்டு நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயே வீட்டானே போயிட்டு ராஜாங்க மாமா கிட்டே பேசிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியும் கிளம்புறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ் பாதுகாப்போடு கிளம்புறாங்க. ஏன்னா இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா எதனா பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு ரெண்டு போலீஸ் பாதுகாப்போடு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே சித்ராவும் சரி, சித்ரா கூட பயங்கரமாக ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சாபுத்திரியும் தாமரையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. சாபுத்திரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கையில் இது வரையும் ஒரு பைசா கூட வாங்கியிருக்க மாட்டார், இவங்க அவங்க மேலே நீங்கள் எவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டுருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கம் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாகவே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அடிக்கிறதுக்கே ஓடி வந்துடுறாங்க. அந்த ரெண்டு போலீஸும் பார்த்தீங்கன்னா எங்கே முன்னாடியே நீங்கள் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா ஏ சேது கப்புனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பார்த்தீங்கன்னா சேதுவுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் கேட்குறாங்க. தமிழ்ச்செல்வி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பண்ணது தப்பு தான், அதை நானே சரி பண்ணிக்கிறேன், உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா சாபுத்திரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்படி ஃபீஸ் கட்டுவ, நீ இந்த டாக்டருக்கு படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கே மொய் விருந்து போட்டால் இப்போ இத்தனை லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்கீங்க, எத்தனை லட்ச ரூபாய் கொடுத்து எங்கள் அண்ணா மதி மரியாதையை வாங்கி கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்விக்கு உங்களுக்கு மரியாதை குறைவாக எதுவுமே நடக்காதுன்னு நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண தப்பு எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அப்பயும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சைலண்ட்டாக தான் நின்றுட்டுருக்கோம், ஆனால் எனக்கு எதனா மரியாதை குறைவாக எதனா நடந்துச்சுன்னா ஆனால் உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ராஜாங்கமுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாகவே வந்துடுறாங்க. அங்கே அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் எங்கள் பையன் மேலே இவ்வளோ பெரிய பழி சுமத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாமே ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அங்கே மோகனமாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக பார்த்துட்டு இருக்க இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா எங்கள் பையன் தான் பின்னாடி நின்று இந்த சதி திட்டத்தெல்லாம் பண்ணியிருப்பான், இந்த ராஜாங்கம் அசிங்கப்படத்தை என் கண் குளிர பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்லவங்க மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.